வணக்கம். இன்றைய செய்திகள். காங்கிரஸ் நிர்வாகியின் பிறந்த நாளில் நலத்திட்ட உதவிகள். தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகையின் நல்லாசியுடன் தமிழ்நாடு காங்கிரஸ் பொறியாளர் அணியின் மாநில செயலாளர் திரு பத்மா வெங்கடேஷ் அவர்களின் முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் பகுதியில் அவரது இல்லத்தில் துப்புரவு பணியாளர்கள், மின்சார ஊழியர்கள், முதியவர்கள் மற்றும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ வெங்காயம் மற்றும் பருப்பு, மஞ்சள் தூள், மசாலா பொருட்கள் என வீட்டு உபயோகப் பொருட்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் பொறியாளர் அணியின் மாநில தலைவர் திரு சே மனோஜ்குமார் மற்றும் கே டி தயாநிதி மாநில பொதுச் செயலாளர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர், அறியும் உரிமை சட்டத்துறை மற்றும் காங்கிரஸ் பொறியாளர் அணியின் நிர்வாகிகள் ரா சுபாஷ், எம் அசோக் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.